புரட்டாசி கடைசி நாள் வழிபாடு. பெருமாளுக்கு உகந்த மாதங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் புரட்டாசி மாதம் என்று நம் அனைவருக்குமே தெரியும். இந்த மாதத்தில் பெருமாளை வழிபடுவது அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி மன அமைதியையும் வளமான வாழ்வையும் தரும். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை அன்று ஏகாதசி திதியுடன் சேர்ந்து வருகிறது. இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு பெருமாளின் பரிபூரண அருளை பெற செய்வதோடு புரட்டாசி மாதம் முழுவதும் வழிபாடு செய்வதற்குரிய பலனை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமையை முற்றிலும் நீக்கும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட வழிபாட்டை பற்றி பார்க்கலாம். பெருமாளை வழிபாடு செய்வதற்கு பல அற்புதமான நாட்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஏகாதசி திதி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக திகழ்கிறது. அதிலும் பெருமாளுக்குரிய மாதமான புரட்டாசி மாதத்தில் வரும் பொழுது அதற்கு கூடுதல் சிறப்பு உண்டு. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைக்கும். இந்த விரதம் பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புதிய வாழ்க்கையை தொடங்க உதவும் புனித நாளாகும். இந்த நாளில் துளசி இலைகளை செடியிலிருந்து பறிக்கக்கூடாது. சோப்பு போன்ற வாசனை பொருட்களை பயன்படுத்தி குளிக்கக்கூடாது. அன்றைய தினம் புரட்டாசி மாதத்தின் கடைசி நாள் என்பதால் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் வழிபாடு செய்ய இயலாதவர்கள் கூட புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளான அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி மறக்காமல் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய தயிரை உடலில் தேய்த்து குளிக்க வேண்டும். சோப்பு போன்ற வாசனை பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பிறகு காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று கல்லுப்பை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கில் நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வைக்க வேண்டும். இந்த தீபத்தை பெருமாளின் படத்திற்கு முன்பாகவும் வைக்கலாம், மகாலட்சுமி படத்திற்கு முன்பாகவும் வைக்கலாம். அடுத்ததாக பெருமாளுக்கு உகந்த துளசி தீர்த்தத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தையும் ஓம் ஸ்ரீ லலிதம் லம்போதரம் என்னும் மந்திரத்தையும் 27 முறை பாராயணம் செய்ய வேண்டும். பாராயணம் செய்து முடித்த பிறகு வீட்டு மூலைகளிலும் வீடு முழுவதும் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி தண்ணீரில் கரைத்து தெளித்துவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கும். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நேரத்தில் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நெய்வேத்தியமாக நெல்லிக்காய் அல்லது சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை வைக்க வேண்டும். அன்றைய தினத்தில் முழு மனதோடு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் யார் ஒருவர் இந்த முறையில் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் நினைத்தது நிறைவேறும். வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும். ஏகாதசி விரதமே சிறப்பு மிகுந்த விரதமாக கருதப்பட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாளன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசியை முழுமையாக பயன்படுத்துபவர்களுக்கு வறுமை நிலை முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ முடியும்.